மேடம், இது மேடம் இங்க ரெண்டு பக்கம் ரோடு இருக்கே, இப்ப நாம எப்படி போறது? ஆ மேடம் அங்க பாருங்க.
கடத்தப்பட்ட பொண்ணுங்கள்ல யாரோ ஒரு பொண்ணு ரொம்ப புத்திசாலித்தனமா நமக்காக இந்த அடையாளத்தை விட்டுட்டு போயிருக்காங்க. அசோக், அந்த பெயிண்ட கொஞ்சம் கவனிச்சிங்களா? பெயிண்ட அப்படியே லைனா கொட்டிட்டு போயிருக்காங்க.
ஆ
கண்டிப்பா நம்மள யாரோ காப்பாத்த வருவாங்கன்னு தெரிஞ்சுட்டு தான் இப்படி பண்ணிருக்காங்க. நாம இப்ப இந்த பெயிண்ட ஃபாலோ பண்ணிட்டு போனா கண்டிப்பா கடத்தப்பட்ட பொண்ணுங்க எல்லாரையும் காப்பாத்திடலாம். அவங்க ரொம்ப தூரம் போயிருக்க மாட்டாங்க. சீக்கிரம் வாங்க, நம்ம போலாம்.
ஆ சரி வாங்க மேடம்.
கான்ஸ்டபிள், சீக்கிரம் வண்டி எடுங்க.
டேய், லீடர் கிட்ட இருந்து போன்ரா.
ஏய், இப்ப எதுக்கு நீ கத்துறீங்க? வாயை மூட்டு உட்கார மாட்டீங்க, சும்மா தோண தோணுன்னு கொன்னுடுவேன் பாத்துக்க.
டேய், இவளுங்களை பாத்துக்கோ, நான் லீடர்கிட்ட பேசிட்டு வரேன்.
சரி போ.
ஹலோ, சொல்லுங்க லீடர்.
கீதா, வண்டி எதுக்காக நின்னுச்சு?
அக்கா, ஏதோ ஃபோன் வந்திருக்குக்கா.
உங்க ஷோ. சரி, எல்லாரும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க.
அதே மாதிரியே பண்ணிடுறேன். சொன்ன டைமுக்கு ஒரு நாள் முன்னாடியே காக்கி நாடாவுக்கு சரக்க டெலிவரி பண்ணிடுறேன். ஓகே ஓகேண்ணா. என்னது பெயிண்ட் எல்லாம் கொட்டியிருக்கு? இவளுங்க என்ன பண்ணிருப்பாளுங்க? டேய் ஜனா,
என்னடா இது?
தெரியலையே. ஏய், என்னடி பண்ணிருக்க? போலீஸ் ஃபாலோ பண்ணி வர்றதுக்கு ஸ்கெட்ச் போட்டு கொடுக்குறியா?
இந்த தொழில நாங்க எவ்வளவு பார்த்திருப்போம். கண்ணு தெரியாத நீ எங்களுக்கு ஆட்டம் காட்டுறியா? ஒரு பொண்ணா பிறந்துட்ட, அதனாலதான் நாங்க சும்மா இருக்கோம். இல்லன்னு வச்சுக்கோ, உன்னை வெட்டி போட்டு போயிட்டே இருப்போம். உங்களுக்கு மார்க்கெட்ல நல்ல ரேட் இருக்கு, அதனாலதான் இவ்வளோ நீங்க டார்ச்சர் பண்ணியும் உங்களை நாங்க எதுவும் பண்ணாம இருக்கிறோம். ஆமா, உனக்கு என்ன மனசுல ஜான்சி ராணின்னு நினைப்பா? நீ என்ன இங்க புரட்சி பண்றியா? நீ இப்படி எல்லாம் பண்ணி இவங்க எல்லாரையும் காப்பாத்திடும்னு நினைக்கிறியா நீ? அது இந்த ஜென்மத்துல நடக்காது. இங்க பாருங்க, உங்களுக்கு இப்ப சொல்றதுதான் கடைசி முறை. கண்ணு தெரியாத இவ பண்ற மாதிரி இனிமே எவ்வளவு தப்பு பண்ணீங்க கழுத்து அறுத்துட்டு போயிட்டே இருப்பேன். டேய் ராக்கி, இவ போலீஸ்க்கு ஸ்கெட்ச் போட்டு கொடுக்கறாளாம். பாக்குறேன் போலீஸ் வந்து எப்படி இவளை காப்பாத்துதுன்னு. மூடுற கதவை.
இந்த இடத்தோட பெயிண்ட் மார்க் முடிஞ்சிருக்கு. அப்படின்னா நமக்கு வழிகாட்டின அந்த பொண்ண அவங்க எப்படியோ கண்டுபிடிச்சு பெயிண்ட ஊத்த விடாம ஏதோ பண்ணிருக்காங்க. இதுக்கப்புறம் நாம அவங்கள தேடி கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் ரிஸ்க் தான்.
நீங்களே இப்படி சொன்னா எப்படி மேடம்? நம்ம இவ்வளவு தூரம் வந்துட்டோம், இன்னும் கொஞ்சம் தூரத்தில் தான் அவங்க இருப்பாங்க. ஆ, கொஞ்சம் நீங்க யோசிங்க மேடம், எப்படியாவது அவங்கள கண்டுபிடிக்கணும். என் துர்காவை எப்படியாவது காப்பாத்தி ஆகணும்.
சரி, நீங்க வருத்தப்படாதீங்க. இந்த இடத்துல நமக்கு வேற ஏதாவது தடயம் கிடைக்குதான்னு பார்க்கலாம். அசோக்
மேடம்
இங்க வாங்க. இந்த மார்க்க பாருங்க. வேனோட டயர் தடயம் இருக்கு. இதே டயர் தடயத்தை தான் அங்க துர்காவை கடத்தி வச்ச இடத்துல பார்த்தேன். ஆ, நான் கன்ஃபார்மா சொல்றேன், இது அதே வேனோட டயர் தடயம் தான். இங்க இருந்து அப்படியே நேரா போயிருக்காங்க. ரொம்ப தூரம் நேரா போக முடியாது, ஏன்னா அங்க ரோட ஸ்பாயில் பண்ணி வச்சிருக்காங்க. சோ முதல்ல அந்த இடத்துக்கு போலாம் வாங்க.
வாங்க மேடம்.
அக்கா வலிக்குதா அக்கா? நான் தான் உங்ககிட்ட அப்பவே சொன்னேன்ல, நான் ஒவ்வொரு தடவையும் உங்ககிட்ட சொல்லிட்டே தான் இருக்கேன். அதையும் தாண்டி எப்படியாவது இங்க இருந்து தப்பிச்சு போயிடலான்னு சொல்லிட்டே இருக்கீங்க. இப்ப பாத்தீங்களா உங்களோட நிலைமைய? நம்மள அடிச்சு கொன்னுடுவாங்கக்கா.
இப்ப என்னக்கா பண்றது? இதுக்கப்புறம் பெயிண்ட ஊத்தி போலீஸ்க்கு வழி சொல்லவும் முடியாது. அந்த பெயிண்டைய மொத்தமா ஊத்திட்டாங்கக்கா. இதுக்கப்புறம் என்ன பண்ண போறோம்? நான் செத்தாலும் பரவாயில்ல, ஒரு போராட்டத்தை ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அத பாதியில விடக்கூடாது. நான் உங்களை அப்படியே விட மாட்டேன். இங்க இருக்கிற அத்தனை பேரும் பத்திரமா வீடு போய் சேரணும். அதுக்கு நான் தான் பொறுப்பு.
கீதா, கமலி வேற ஏதாவது பொருள் இருக்கான்னு பாரு.
அக்கா, அக்கா, எம்டி பெயிண்ட் டப்பா தான் இருக்கு.
சரி, அதை எடுத்துதா. அக்கா,
ஏன்க்கா இப்படி உங்களே கஷ்டப்படுத்திக்கிறீங்க?
எல்லாத்துக்குமே ஒரு காரணம் இருக்கு. அத நான் ஏற்கனவே சொன்னல. இது என் ஒருத்தி மட்டும் சம்மந்தப்பட்ட விஷயம் இல்ல, இது உங்க எல்லாருடைய வாழ்க்கை சம்மந்தப்பட்ட விஷயம்.
அக்கா,
சத்தம் போடாதீங்க, அவங்க கவனிச்சிட்டு போறாங்க.
என்னக்கா நீங்க?
என்ன மேடம் இது? ரைட் சைடில் ஒரு வழி இருக்கு, லெஃப்ட் சைடில் ஒரு வழி இருக்கு. இப்போ நம்ம எந்த பக்கம் போறது?
அதுல டவுட் வந்ததா நானே வண்டியை நிப்பாட்ட சொன்னேன். எப்படி போறது? அசோக், அங்க பாருங்க. இது மனுஷனோட பிளட். இந்த பிளட்ல இருக்க சூட்டையும் இதோட தன்மையும் வச்சு பாக்குறப்ப இது மேக்சிமம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு முன்னாடி தான் இங்க சிந்திருக்கணும். எஸ், முதல்ல நமக்கு கிரீன் கலர்ல பெயிண்ட் ஊத்தி நமக்கு ரூட் சொன்ன மாதிரி இப்போ அவங்களோட கையையே கட் பண்ணி தன்னோட பிளட்டையே சிந்தி நமக்கு அவங்க ரூட் சொல்றாங்க.
மேடம், கண்டிப்பா இதெல்லாம் பண்றது என் துர்காவா தான் இருக்கும். நான் எப்படி அவளை தேடி வருவேன்னு அவ முழு மனசோட நம்பிக்கிட்டு இருப்பா மேடம்.
உங்க நம்பிக்கை வீண் போகாத அசோக். இப்படி ஒரு உயிர் போகக்கூடிய அசாத்தியமான காரியம் பண்ணிருக்காங்கல்ல, அதனால உங்க wife Durga really great. Hello control room, நான் டிஎஸ்பி உமையாள் பேசுறேன். நான் சொல்ற ரூட்ல இருக்கிற எல்லா செக் போஸ்டையும் உடனே லாக் பண்ணுங்க. அங்க எந்த வண்டியும் விடக்கூடாது. குறிப்பா வேன் வந்ததுன்னா விடக்கூடாது. எல்லா வேனையும் ஓர கட்டுங்க. நான் உடனே அங்க வரேன். அப்படியே ரூட்டை பிளாக் பண்ணுங்க, புரிஞ்சுதா? நான் உடனே வரேன், வாங்க போலாம்.
ஆ
சீக்கிரம் வண்டி எடுங்க.
யோ, மேடம் சொன்ன வண்டி அந்த வண்டியா இருக்குமோ? அந்த வண்டியை நிப்பாட்ட சொல்லு. ஆ, நிறுத்து நிறுத்து. கீழே இறங்கி வா, இறங்கி வா, கீழே இறங்கி வா.
என்ன சார் புதுசா இருக்கு, பேரிகார்டெலாம் போட்டு வண்டியை மறைக்கிறீங்க? நாங்க யாரோட ஆளுன்னு தெரியும்ல.
உங்க மாமியார் வீட்டுல இருந்து புதுசா ஆர்டர் வந்திருக்குடா, அதுக்கு தான் உன்னை வழி மறிச்சுக்கிட்டு இருக்கோம். எங்க இருந்துடா வரீங்க? வேனுக்குள்ள என்னடா வச்சிருக்கீங்க? முதல்ல கதவை திறடா, போடா.
ஒழுங்கு மரியாதையா வண்டியை விடு, இல்லைன்னு வச்சுக்கோ வண்டியை உன் மேல ஏத்திட்டு உன் குடும்பத்துல ஒருத்தனை இல்லாத ஆக்கிடுவேன், பாத்துக்க.
வண்டியை மேல ஏத்திட்டு போயிடுவியா? அயோக்கிய ராஸ்கல், வண்டியில என்ன வச்சிருக்க?
யோ யோ, வீணா பிரச்சனை பண்ணாத
ஏய்
சார்.
சார். சாவியை கொடுங்க சார், சாவி கொடுங்க.
டேய், தள்ளி போடா, கொன்னுடுவான், ஞாபகம் வச்சுக்கோ.
அட சார், ஆள் தெரியாம பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் நல்லதுங்கள.
வாங்க. யோ கான்ஸ்டபிள், வண்டிக்குள்ள என்ன இருக்குன்னு செக் பண்ணு.
சாவி கொடுங்க இன்ஸ்பெக்டர். இங்க பாரு, சாவியை கொடுத்துரு சார்.
ஏய்
சாவி, சாவியை குடியா, மேல கை வைக்க.
தள்ளி நின்றா. என்ன தைரியம் இருந்தா சாவியை பிடுங்குவ?
சாவி கொடுங்க, வாங்கடா. சாவியை கொடுங்கன்னு சொல்றேன்ல, சாவி கொடுங்க.
வண்டியை திறந்து காட்டுற முதல்ல.
ஏய் யார்?
ஏய்
ஏய் தள்ளுடா.
டேய்
சொல்லிக்கிட்டே இருக்க. என்ன
ஏய் போடா, யார் மேல கை வைக்கிற?
டேய்
ஏய்
சாவி கொடு.
வேண்டாம், சொன்னா கேளுங்க.
சாவி குடியா.
என்னாச்சு? என்ன நடக்குது?
டேய்
உன் மனசுல நான் ஹீரோ நினைப்பா? ராக்கி, இவனெல்லாம் பாத்துக்கிட்டு இருக்காத, போட்டு தள்ளு ராக்கி.
அக்கா, அக்கா, போலீஸ் வந்திருக்குக்கா.
மாசாணி அம்மா என்னை காப்பாத்திட்டு.
துப்பாக்கிய கட்டுற, துப்பாக்கி புடியா போடியா அவன் ஏத்தியா வண்டியை.
மேடம், தேவையில்லாம மேல கை வைக்கிறீங்க.
அசோக், போய் வேனை ஓபன் பண்ணுங்க, போங்க.
ஆ சரிங்க மேடம். துர்கா, துர்கா, ஏய் துர்கா, துர்கா
அக்கா,
சின்னையா, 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 கமலி, கீதா, நான் சொன்னேன்ல என் சின்னையா வந்து காப்பாத்துவாருன்னு.
என்னாச்சு? ஏய் துர்கா, ஐயோ துர்கா,
சின்னையா,
துர்கா, துர்கா, ஏய் துர்கா என்னாச்சு?
அக்கா, அக்கா, எந்திரிங்க அக்கா.
துர்கா ஒண்ணு இல்ல, பயப்படாத, நம்ம ஹாஸ்பிடல் போலாம்.
அக்கா கூட்டிட்டு போங்க.
ஒண்ணு இல்ல, உனக்கு ஒண்ணும் ஆகாது.